ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து பிக் பாஸ் 18 எபிசோட் நம்பர் வந்து 46 பற்றி பார்க்க போகிறோம். கமெண்ட்டில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நான் வந்து பேர் உச்சரிக்கிறேன்ல அது வந்து தப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. நான் அதை திருத்திக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் எது தப்பாக பண்ணுறேன் அதை நான் திருத்திக்க பார்க்குறேன். வாங்க வீடியோ உள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மார்னிங் வேக்கப் சாங்ல இருந்தால் காட்டுறாங்க. எல்லாருமே வந்து அந்த வேக்கப் சாங்க்கு வந்து டான்ஸ் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து கிச்சனை தான் காட்டுறாங்க. கிச்சனில் வந்து ஸ்ருதிகா, கரண், ஷில்பா இவங்க எல்லாருமே பேசுகிறாங்க. எதை பற்றினா, அந்த கிச்சனில் வந்து அந்த சாப்பிட்டு போட்ட பிளேட்டெல்லாம் அப்படியே இருக்குது, அதை யாருமே கழுவல, யூஸ் பண்ணிட்டு அப்படியே வச்சிடுறாங்கன்ட்டு பேசின்னு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து அவினாஷ் இருக்காரு. ஸ்ருதிகா வந்து கூட்டு சொல்கிறாங்க, இது போலாம் சாப்பிட்டு அப்படியே வச்சிருக்காங்க, கழுவவே இல்லைன்னு, இதை சொல்லுங்க யார் பண்ணாங்கன்ட்டுன்ட்டு கேட்குறாங்க. இதை வந்து அவினாஷ் அப்படியே வாங்கின்னு போய் ரஜத் இருக்காருல்ல, அவர் தானே டைம் கார்டாக இருக்காரு, ரஜத் கிட்ட போய் சொல்கிறாரு. என்னன்னா, இது போல் சின்ன சண்டைக்கெல்லாம் அவங்க பெருசாக ஊதி பெருசாகிறாங்க, அதை போய் நீங்கள் பாருங்கன்ட்டு அவினாஷ் வந்து ரஜத் கிட்ட சொல்லிட்டாரு. ரஜத் அதுக்கப்புறம் உள்ளே போகிறாரு. அப்புறம் கரண் வந்து அங்கே வந்து கோவமாக வேலை செஞ்சுன்னு இருக்காரு கிச்சனில். அப்போ வந்து யாமினி வராங்க. யாமினி வந்து அப்போ கரண் கேட்குறாரு, உங்களுக்கு எந்த வேலையுமே சொல்லலையான்ட்டு கேட்கும்போது அதுக்கு யாமினி சொல்கிறாங்க, எனக்கு யாருமே எந்த வேலையும் சொல்லலை, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், ஜாலியாக நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்துன்னு இருக்கேன்ட்டு யாமினி சொல்கிறாங்க. அப்போ வந்து ரஜத் சொல்கிறாரு, ரஜத் வந்து யாமினி கிட்ட சொல்றாரு, இது போல ஒர்க் பண்ணுங்க, எல்லாருமே தான் ஒர்க் பண்ணணும்ட்டு சொல்றாரு. அதுக்கு யாமினி கோவப்படுறாங்க. யாரு, கரண் தான் சொன்னாரா, நான் வேலை செய்ய சொல்லி கரண் தான் சொன்னாரான்ட்டு கரண் கிட்ட கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகா கரண்லாம் பேசின்னு இருக்காங்க. இந்த விவியன் வந்து வேலையே செய்ய மாட்டுக்கிறான்ட்டு ஸ்ருதிகாவும் கரனும் பேசின்னு இருக்காங்க. அப்புறம் வந்து இந்த யாமினி இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ரஜத் தானே வேலை கேட்பாரு. இவங்க வந்து கரண் கிட்ட சண்டை போட்டு இருப்பாங்க. நான் வந்து வேலை செய்யலன்ட்டு நீங்க வந்து ரஜத் கிட்ட சொன்னீங்களான்ட்டு சண்டை போட்டு இருக்கும்போது விவியன் சொல்றாரு, இந்த கரண் எதுக்கு நான் இது போல கிண்டி விடுறான்னு சொன்னதுக்கு ஷில்பா சொல்றாங்க, அவன் கரெக்டாக வேலை செய்யறான்ல, அதனால தான் யார் வேலை செய்யலையோ அவங்கள கேட்கறான்ட்டு ஷில்பா வந்து கரனுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. அப்போ வந்து கரண் வந்து ஜிம் பண்ணின்னு இருக்காரு. அப்போ வந்து புஷ்அப் பண்ணின்னு இருக்காரு. அப்போ வந்து அந்த காஃபி குடிச்சுன்னு இருக்காங்க அந்த அதித்தி. அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து உங்கள் மேலே ஏறி உட்காந்துருக்கவா, ஒரு 3 புஷ்அப் என்னை வச்சு எடுக்கிறீங்களான்னு கேட்கவே கரண் சொல்கிறாரு, ஓகே வாங்கன்றாங்க. அதுக்கப்புறம் வந்து 3 புஷ்அப் வந்து அவங்க மேலே உட்காந்து அவங்க எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கரண் வந்து டைம் கார்டை கூப்பிட்றாரு. அதாவது என்னன்னா, யாருமே அவங்க அவங்க வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லவே ரஜத் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க செய்யணும், யாருக்கும் வேலையெல்லாம் பிரித்து விடல, அவங்க அவங்க வேலையை அவங்க செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதிகா சொல்கிறாங்க, எல்லாருமே வந்து ஜஸ்டிஃபிகேஷன் தான் கொடுத்துன்னு இருக்காங்க, யாருமே வேலை செய்யறதில்ல, லாஸ்ட் வீக்ல இருந்து யாருமே வேலை செய்யறதில்ல, அதுவும் நீங்கள் டைம் கார்டான இருந்து யாருமே வேலை செய்யறதில்லன்ட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. அப்போ வந்து கரணும் விவியனும் சண்டை போடுறாங்க. கரண் வந்து என்ன சொல்றாருன்னா, விவியன் வந்து எந்த வேலையுமே செய்யறது இல்லைன்னு சொல்றாரு. அதுக்கு வந்து விவியன் சொல்றாரு, நான் தான் கிச்சனுக்கு தேவையானது அந்த எல்லாமே சாப் பண்ணி தரல, எல்லாமே அரிஞ்சு தரலன்ட்டு விவியன் சொல்றாரு. அதுக்கு வந்து அதித்தி என்ன சொல்றாங்க, இதெல்லாம் ஒரு வேலையான்ட்டு விவியனை வந்து கிண்டல் பண்றாங்க. அப்போ வந்து திக்விஜய் உள்ள வர்றாரு. திக்விஜய் உள்ள வந்து என்ன கேட்கறாருன்னா, விவியனை வந்து கொஸ்டின் பண்ணுறாரு. அதாவது நீங்கள் என்ன வேலை தான் செய்கிறீங்க இங்கே இருந்துன்ட்டு கேட்கும்போது உடனே வந்து விவியனுக்கு சப்போர்ட்டாக வந்து யாமினி வராங்க. அப்போ வந்து சப்போர்ட்டாக வரும்போது திக்விஜய் கேட்குறாரு, நீங்கள் என்ன விவியனுக்கு வந்து அசிஸ்டண்ட்டா, இப்போ புதுசாக வந்துக்கிற அசிஸ்டண்டான்னு கேட்கும்போது யாமினி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் நான் புது அசிஸ்டன்ட் தான்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவினாஷ் இந்த சண்டையெல்லாம் நல்லா பார்க்குறாரு. பார்த்துன்னு என்ன பண்ணுறாருன்னா, நம்ம கிட்ட யாரும் வரல, அது வரைக்கும் நல்லதுன்ட்டு நிம்மதியாக உட்காந்து இருக்காரு. அப்போ வந்து கரண் வந்து அங்கே வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாரு. அப்போ அவினாஷ் சொல்வார், உங்கள் கேங்கில் தான் நீங்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்க குத்திப்பீங்க, ஆனால் எங்கள் கேங்கில் நாங்கள் அப்படி கிடையாது, ஒருத்தவர் வேலை செய்யலைன்னு தெரிஞ்சும் நாங்கள் சைலண்டாக தான் இருப்போம்ன்ட்டு யார் அவர் மெயின் பண்ணி சொல்கிறாருன்னா விவியனை தான் மெயின் பண்ணி சொல்கிறாரு. ஏன்னா அவர் எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாரு அவினாஷ் வந்து சொல்கிறாரு. இப்போ வந்து அவினாஷ் வந்து விவியனை பற்றி தப்பாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து யாமினி விவியனும் பேசின்னு இருக்காங்க. என்னன்னா, நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக தானே எல்லா விஷயத்துலையும் நான் பேசுகிறேன், பிக் பாஸ் வந்து அந்த டாஸ்க்கு கொடுக்கும்போது கூட நீங்கள் என்ன செலக்ட் பண்ணலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஏன்னா நான் உங்ககிட்ட நல்லா பேசினிருந்தேன், அப்போ கூட நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணலைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கிச்சனில் நடந்துச்சுல்ல திக்விஜய், அப்போ வந்து யாமினி கேட்குறாங்க, உங்களுக்காக தான் நான் சப்போர்ட் பண்ணின்னு இருந்தேன், நீங்கள் எனக்காக வந்து பேசவே இல்லை. அதுக்கு விவியன் சொல்கிறாரு, நீங்கள் வந்து பேசுறது நல்லதுதான், ஆனால் வந்து வார்த்தையை வந்து தெளிவாக பார்த்து பேசணும், இங்கே வந்து யாருக்கும் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நம்மளுக்கு நம்மளே தான் பேசிக்கணுன்ட்டு விவியன் சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் வந்து யாமினி வந்து அழறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷில்பா விவியனை கேட்குறாங்க, இது போல் அதாவது ரஜத் வந்து திட்டியிருப்பார் இல்லை ஷில்பா, அதனால விவியனை கேட்குறாங்க, அவன் என்னை அவ்வளோ தூரம் திட்டுறா, நீ எனக்கு வந்து எதுவுமே கேட்கல அவனை, நீ ஏன் அவன் பெரியவங்களை திட்டுறன்னு கூட எதுவுமே கேட்கலன்ட்டு ஷில்பா வந்து விவியனை கேட்குறாங்க. விவியன் வந்து சைலண்டாக தான் இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ஸ்ருதிகாவும் சும்மு வந்து அந்த பெட்டில் பேசின்னு இருக்காங்க. என்னென்ன விளையாட்டாக பேசின்னு இருக்காங்க. கஷித் தானே உன்னோட ஃப்ரெண்டு, நீ அவகிட்ட தான் பேசுவ, நாங்களும் அவங்க ஃப்ரெண்டுன்ட்டு கிண்டல் பண்ணி பேசின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் எடன் ரோஸ் இருக்காங்கல்ல, அவங்களும் யாமினியும் சண்டை போட்டுருப்பாங்க. எப்பன்னா அந்த உள்ளே வந்து அந்த திக்விஜய் பேசின்னு இருப்பாருல்ல, அந்த டைமில் இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுருப்பாங்க. அதை சால்வ் பண்ணுறதுக்காக ரெண்டு பேருமே ஷோபாவில் உட்காந்து பேசுகிறாங்க, ரெண்டு பேருமே சாரி கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் விவியனும் ஷில்பா, விவியன் வந்து பெட்டில் படுத்துருப்பாரு, ஷில்பா வருவாங்க. அப்போ விவியன் கிட்ட பேசுவாங்க, ஓ நீங்கள் என்கிட்ட பேச மாட்டீங்களா, எனக்கு பர்த்டே, எனக்கு கேக்கெல்லாம் வேணாம், எனக்கு வந்து உருளைக்கிழங்குல வந்து கட்லட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து விவியன் வந்து எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் படுத்துன்னு இருப்பார். அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, எல்லாரும் லிவிங் ஏரியாவுக்கு வாங்கன்னு. அப்போ வந்து அவர் என்ன டாஸ்க்கு சொல்வாருன்னா, இந்த வாட்டி வந்து டைம் கார்டு போட்டிக்கு வந்து ஆண்கள் மட்டும்தான் போட்டியிடணும்னு சொல்வார். அப்போ பெண்கள் மூஞ்செல்லாம் ரொம்ப வாடிடுச்சு. அப்போ சொல்கிறாங்க, பெண்கள் வந்து அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணலாம், டார்ச்சர் பண்ணி நீங்கள் அந்த இடத்துக்கு வரலான்ட்டு பிக் பாஸ் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ஜெயில் செட்டப் காட்டுறாங்க.
அதுக்கப்புறம் வந்து இப்போ உள்ளே வந்தாங்கல்ல வைல்ட் கார்டு என்ட்ரி, அவங்க 3 பேர் தான் இதில் வந்து 3 பேர் தான் போலீஸ் போல் வந்து அந்த காஸ்டியூம் எல்லாம் போட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷில்பா சும்மு வந்து விவியனை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இது போல் நீ தான் போன வாரம் டைம் கார்டாக இருந்தால இந்த வாரம் எங்களுக்கு விட்டு கொடுன்னு கன்வின்ஸ் பண்ணுறாங்க. விவியனும் சும்மா பேசின்னு இருக்கும்போது அப்போ சும் கேட்குறாங்க, நீ எங்களுக்கு விட்டு கொடு, எனக்கு விட்டு கொடுன்னு சொல்லும்போது விவியன் சொல்கிறாரு, நீ வந்து பயஸ்டாக இருக்க மாட்டேன்னு சொல்லு, அதே போல் உன் ஃப்ரெண்டு யாருமே வந்து என்னை வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது அப்படின்னா சொல்லு, நான் வேணா விட்டு கொடுக்குறேன்ட்டு விவியன் சொல்கிறாரு. அதுக்கு சும்மா சொல்கிறாங்க, ஓகே என் ஃப்ரெண்டு யாருமே நான் உங்ககிட்ட வந்து டார்ச்சர் பண்ண சொல்ல மாட்டேன்னு சும்மா போய் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, அவர் யாரும் டார்ச்சர் பண்ணாதீங்கன்ட்டு. நம்ம அதுக்கப்புறம் சகத் இருக்காங்கல்ல, அவங்க வந்து விவியனோட காஃபி பவுடரையும் காஃபி மேக்கரையும் எடுத்து நான் உடைக்க போகிறேன் நான் உடைக்க போகிறேன்ட்டு சொல்லின்னு இருக்காங்க. அப்போ வந்து விவியன் வந்து கத்துறாரு, இது போலாம் பர்சனல் திங்ஸ் எல்லாம் எடுத்து இது போல் விளையாடக்கூடாது, நான் வந்தேன்னா உன்னுடைய பொருள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைப்பேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஸ்விம்மிங் பூலில் வந்து நான் அந்த காஃபி பவுடரை நான் கொட்ட போகிறேன் கொட்ட போகிறேன்னு சொல்லி இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜெயில் உள்ளார வந்து அதுக்கப்புறம் கஷிஷ் வராங்க. கஷிஷ் ஃபர்ஸ்ட் வந்தோடனே திக்விஜய் கிட்ட தான் போகிறாங்க. அப்புறம் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல, திக்விஜய் கிட்ட எதுவுமே அவங்க டார்ச்சர் பண்ணல. அதுக்கப்புறம் அவினாஷ் கிட்ட போகிறாங்க. அவினாஷ் கிட்ட போய் அந்த சில்லி பவுடர்லாம் இருக்குல்ல, சில்லி பவுடர் சில்லி சாஸ் இது எல்லாருமே எல்லாத்தையும் அவரோட உடம்புல ஃபுல்லாக போட்டு கொட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாகாவும் அங்கே தான் இருந்தார், அவர் மேலேயே அந்த சில்லி பவுடர் சில்லி சாஸ் எல்லாத்தையும் கொட்டுறாங்க. சும் என்ன பண்ணுறாங்கன்னா அவினாஷ்க்கு வந்து அந்த வேக்ஸ் பேப்பர் எல்லா இடத்துலையும் அந்த வயித்தாண்டெல்லாம் ஒட்டி அது ஒன்று ஒன்றா வந்து இழுக்கிறாங்க. அப்போ வந்து நம்மளுக்கே பாவமாயிடுச்சு, அவ்வளோ வலியாக இருக்கும்ன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஆலிஸ் ஈஷா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கஷிஷ் ஊற்றிருப்பாங்கல்ல அந்த சில்லி பவுடர் சில்லி சாஸ் இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றுறாங்க அவர் மேலே, அவினாஷ் மேலே. அதுக்கப்புறம் வந்து கரனுக்கும் அந்த வேக்ஸ் பேப்பர் இருக்குல்ல, அதை வந்து ஈஷா வந்து ஒட்டி ஒட்டி எடுக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா அம்மா வலிக்குது வலிக்குதுன்னு ஃபன்னியாக பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து சாரா வந்து கரனுக்கு வந்து புடவை பொட்டு இதெல்லாம் கட்டி விடுறாங்க, லிப்ஸ்டிக் இதெல்லாம் போட்டு விடுறாங்க, இன்னர்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து சும் அவினாஷ் என்ன பண்ணுறாங்கன்னா சும் வந்து அவினாஷை வந்து ட்ரிகர் பண்ணுற போல் தட்டை வச்சுன்னு அவர் காதாண்டை வந்து அடிச்சுன்னு இருப்பாங்க அந்த தட்டை. விவியன் வந்து என்ன பண்ணுவாருன்னா ஆலிஸ்க்காக விட்டு கொடுத்துருவாரு, நீ இதுக்கப்புறம் விளையாடுன்னு. அதுக்கப்புறம் ஆலிஸ் விளையாட போவாங்க. அப்போ வந்து ஈஷா வந்து நான் உன்னை டார்ச்சர் பண்ணுறேன்னு ஆலிஸை வந்து லிப்ஸ்டிக் மட்டும்தான் போடுவாங்க, வேற எந்த டார்ச்சருமே பண்ண மாட்டாங்க. அதுக்குள்ளே பிக் பாஸ் என்ன சொல்வாருன்னா, அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் வந்து சொல்லிடுறாங்க இதோட கேம் வந்து நிறுத்தி வைக்கிறேன்ட்டு. அதுக்கு முன்னாடி வந்து ஸ்ருதிகா வந்து திக்விஜய் வந்து கன்வின்ஸ் பண்ண வருவாங்க. அப்போ வந்து அங்கேருந்து ஸ்ருதிகா வர்றதை பார்த்துட்டு ரஜித் வந்து திக்விஜய் கிட்ட என்ன சொல்வாருன்னா, இது போல் நீ ஸ்ருதிகா சொன்னா கூட நீ இதை வந்து வெளியே வரக்கூடாது, நீ வந்து உனக்காக விளாடணும், டைம் கார்டுன்றது ஒரு பவர், அந்த பவர் வச்சு நம்ம என்ன வேணாலும் பண்ணலான்னு திக்விஜய் வேற திக்விஜய் கிட்ட வந்து ரஜத் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸே சொல்லிடுறாங்கல்ல, இதோட கேம் வந்து நிறுத்தி வைக்கிறோம், இதோட எல்லாரும் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறாங்கன்ட்டு சொல்கிறாங்க. நம்ம ஸ்ருதிகாவும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து விவியன் வந்து கஷிஷ் கிட்ட கேட்குறாரு, என்னுடைய பாட்டில் வந்து அழுகு பண்ணீங்கல்ல, நீங்கள் தான் வந்து கழுவி கொடுக்கணுன்ட்டு விவியன் வந்து கஷிஷ் கிட்ட சொல்கிறாரு. அது கஷிஷ் என்ன சொல்கிறாங்க, நான் கழுவ மாட்டேன், ஏன்னா அதுக்கு டாஸ்க்கு தானே, அதனால நான் பண்ணேன், நான் ஏன் கழுவணுன்ட்டு கேட்பாங்க. அதுக்கு விவியன் சொல்வார், நீங்கள் தானே அழுகு பண்ணீங்க, நீங்கள் தான் கழுவணும்னு சொன்னதுக்கு கஷிஷ் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சாஃப்டாக கேட்டிருந்தா கூட நான் பண்ணி கொடுத்துருப்பேன், இவ்வளோ ரூடாக பேசுனீங்க, நான் எதுக்கு உங்களுக்கு பண்ணி கொடுக்கணுன்ட்டு கஷிஷ் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷில்பா வந்து HOUSEMATE கிட்ட கேட்குறாங்க, இது போல் நான் ஒரு ஆப்பிள் எடுத்துக்கலாமா சாப்பிட்லாமான்னு கேட்குறாங்க. அப்போ தான் விவியன் சொல்கிறாரு, இது என்ன கேள்வி, உங்களுக்கு பசிக்குதுன்னு நினச்சா எடுத்து சாப்பிடுங்க, அதை ஏன் நீங்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்கணும், சாப்பாடை பொறுத்த வரைக்கும் பசிச்சா எடுத்து சாப்பிடணும், இதெல்லாம் யாருக்கிட்டையும் கேட்கலாம் கூடாதுன்ட்டு விவியன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த மேலே பூசியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்து கரணும் பாகாவும் வந்து ஸ்விம்மிங் பூலில் வந்து குளிக்கிறாங்க அதெல்லாம். அதுக்கப்புறம் கரனுக்கு வந்து அந்த வேக்ஸ் பண்ணி இப்போ அந்த பண்ணியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப அவருக்கு எரிச்சலாக இருந்திருக்கும் போல். சும் வந்து நம்ம சும் வந்து ஆலிவேரா ஜெல் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சும் வந்து கஷிஷ் கிட்ட சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் டைம் கார்டுக்கு வந்து ஓட் போடணும்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக கரனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கஷிஷ் சொல்கிறாங்க, எனக்கு வந்து இந்த அவினாஷ் ஈஷா இவங்க யாருமே வரக்கூடாது, நான் மேபி வந்து திக்விஜய் அப்புறம் கரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்ட்டு கஷிஷ் சொல்கிறாங்க. அப்போ வந்து விவியன் ரஜத்லாம் பேசுகிறாங்க, இந்த கரண் மட்டும் வந்துடக்கூடாது டைம் கார்டா, மற்ற யார் வந்தாலும் எனக்கு ஓகேன்ட்டு சொல்கிறாரு. அப்போ வந்து விவியன் சொல்கிறாரு, என்னது கரண் வந்து கான்ஃபிடென்ஸாகவே இல்லை, அவன் கன்ஃபியூஸாக இருக்கிறான், அதனால தான் கத்தின்னு இருக்கான்ட்டு சொல்கிறாங்க. எப்பயுமே வந்து விவியன் வந்து கரணை வந்து கிண்டல் பண்ணுவார். என்னன்னா அவர் எப்பயுமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் கார்டு டாஸ்கில் கிட்ட வந்துட்டு அப்புறம் தானே அவர் போயிடுவார். அதனால என்ன சொல்கிறாங்கன்னா ஆல்மோஸ்ட் டைம் கார்டுன்ட்டு அவர் வந்து கிண்டல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எடின் ரோஸ் கூட சொல்லுவாங்க, இது போல் சும் வந்து என்கிட்ட கேட்டாங்க நீங்கள் கரனுக்கு ஓட்டு போடுவீங்களான்ட்டு. அப்போ வந்து விவியன் வந்து கரண் கிட்ட சொல்கிறாரு, இப்போ பாரு சும்மா வந்து இப்போ எப்போ பார்த்தாலும் கரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறா, கரனுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாமே பேசுகிறான்ட்டு ரஜத் கிட்ட சொல்கிறாரு. ரஜத் வந்து எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணுறாரு. அதாவது என்னன்னா திக்விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, கரனை வந்து டைம் கார்டாக ஆகக்கூடாதுன்ட்டு கன்வின்ஸ் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஷில்பாவோட பர்த்டே காட்டுறாங்க, எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அது முடிச்சிட்ட உடனே ஷில்பா வந்து அவங்க செட் இருக்குல்ல, ஸ்ருதிகா, சும், கரண் இவங்களை வந்து கட்டி பிடிச்சின்னு இருக்காங்க. அப்போ வந்து நைட்டு தூங்கும் போது சும் கரண் பேசுவாங்க, நீ ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கான்ட்டு சும் வந்து கரணை பார்த்து சொல்லுவாங்க, ஏன்னு ஏன்னு கேட்பாங்க. ஆனால் அவங்க சொல்லவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரஜத் என்ன பண்ணுவாருன்னா, திக்விஜய் தான் வந்து டைம் கார்டாக வரணும், கரண் வரவே கூடாதுன்ற ஒரு காரணத்தினால இந்த புதுசாக வந்தாங்கல்ல வைல்ட் கார்டு என்ட்ரி கிட்ட அவங்க கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து திக்விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணணும். அதோட எபிசோட் முடிச்சிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.